வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, இன்றைய நாள் முதற் கடவுள் விநாயகர் பெருமானின் ஆசியுடன் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். எங்கள் குருஜி பாலாஜி ஐயாவால் துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை தெரிந்து கொள்ள ராசி பலன்கள் சேனலை இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இன்றைய ராசி பலனில் ஒவ்வொரு ராசிகளுக்கான இன்றைய நாள் எவ்வாறு இருக்கும், உங்கள் உடல் நல ஆரோக்கியம் எப்படி இருக்கும், உங்கள் குடும்பச் சூழல் எவ்வாறு இருக்கும், பணவரவு இருக்குமா, தொழிலில் முன்னேற்றம் எப்படி இருக்கும், வேலையில் முன்னேற்றம் அடைய முடியுமா, குழந்தைகள் கல்வியில் சிறந்து வருவார்களா, திருமணம் குழந்தை பாக்கியம் கிடைக்குமா என்பதை இன்றைய ராசி பலனில் தெளிவாக பார்க்கலாம். 2025 பிப்ரவரி மாதம் சிம்ம ராசியினர்களுக்கு வெற்றிகரமான ஒரு நேரமாகும். இது வாழ்க்கையின் பல்வேறு துறைகளில் உயர்வையும் மற்றும் மகிழ்ச்சியை தரும். இந்த மாதம் சிம்ம ராசியினர்களுக்கு கிரகங்களின் நிலைமை எவ்வாறு இருக்கும், உங்கள் உடல்நல ஆரோக்கியம் மற்றும் உங்கள் குடும்பச் சூழல் எவ்வாறு இருக்கும், பணவரவு இருக்குமா, தொழிலில் முன்னேற்றம் எப்படி இருக்கும், வேலையில் முன்னேற்றம் அடைய முடியுமா, குழந்தைகள் கல்வியில் சிறந்து வருவார்களா, திருமணம் குழந்தை பாக்கியம் கிடைக்குமா என்பதை தெளிவாக பார்க்கலாம். இந்த மாதத்தில் சூரியன் மற்றும் புதன் இரண்டாம் ரண ருண ரக ஸ்தானத்தில், அதாவது ஆறாவது இடத்தில் சஞ்சரிக்கின்றனர். பிப்ரவரி 5 அன்று புதன் கலஸ்திரஸ்தானத்தில், அதாவது ஏழாவது இடத்திற்கு மாறுவார். தொழில் ஸ்தானத்தில் இருக்கும் குரு பிப்ரவரி 11 அன்று வக்ர நிலையிலிருந்து நேராக மாறுகிறார். சனி தொடர்ந்து கலத்திரஸ்தானத்தில் நீடிக்கிறார். இந்த கிரக மாற்றங்கள் வாழ்க்கையின் பல்வேறு மாற்றங்களை கொண்டு வரலாம். உடல் நலத்தில் கவனம் செலுத்துவது அவசியம். சிலருக்கு கண் பார்வை மங்கும் பிரச்சனை ஏற்படலாம். எனவே அவசியமான மருத்துவ ஆலோசனை பெறுவது நல்லது. குடும்ப செலவுகள் அதிகரிக்கக்கூடும். எனவே திட்டமிட்டு செலவழிக்க வேண்டும். கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்கள் தவிர்ப்பது நல்லது. பிள்ளைகளின் நலனை கவனித்து அவர்களின் எதிர்காலத்திற்காக முயற்சி செய்வது சிறந்தது. உறவினர்கள் மற்றும் நண்பர்களின் ஆதரவு பலன் தரக்கூடும். பண வரவில் சமநிலை காணப்படும். சிலருக்கு புதிய வருமான வாய்ப்புகள் உருவாகலாம். பண பரிவர்த்தனை அதிக கவனம் தேவை. ஏனெனில் திட்டமிட்டப்படாத செலவுகள் ஏற்படக்கூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அதிக உழைப்பை மேற்கொள்ள வேண்டிய நிலை இருக்கும். தொழிலில் ஏற்பட்ட சுணக்கம் மாறி புதிய திட்டங்கள் மற்றும் ஒத்துழைப்புகளை காணலாம். எதிர்ப்புகளை சரிவர சமாளிக்க முடியும். மாணவர்கள் கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை காணலாம். குழந்தைகளிடம் இருந்து மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். திருமணத்திற்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே சிறிய கருத்து வேறுபாடுகள் தவிர்ப்பது நல்லது. அதிர்ஷ்ட நாட்கள் ஞாயிறு, செவ்வாய், வியாழன். அதிர்ஷ்ட தினங்கள் 23, 24. சந்திராஷ்டம நாட்கள் 2, 3. மொத்தத்தில் பிப்ரவரி மாதம் சிம்ம ராசியினர்களுக்கு மேம்பாடுகளும் சவால்களும் உள்ளதாக இருக்கும். எதிலும் எச்சரிக்கையுடனும் செயல்பட்டு சவால்களை சமாளித்தால் சிறந்த பலனை பெறலாம். ஆன்மீக அன்பர்களை, இன்றைய வாழ்வில் அனைத்து சந்தோஷங்களையும் அள்ளித்தரும் நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.